கேள்வி எண் 127. விரதத்தில் சிறந்த விரதம் எது? பதில்: மிகச்சிறந்த விரதம் திரை விரதமாகும். Screen fasting. விரதத்தில் நிறைய வகை இருக்குது. ஒரு நாள் சாப்பிடாமல் இருக்கிறது, ஒரு நேரம் சாப்பிடாமல் இருக்கிறது, ரெண்டு வேளை சாப்பிடாமல் இருக்கிறது, ஒரு நாள் முழுவதும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது, தேன் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது, எலுமிச்சம்பழம் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது, பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்ருக்கிறது, தண்ணீர் உணவு எதுவுமே சாப்பிடாம எச்சில் கூட முழுங்காமல் இருக்கிறது, ஆரஞ்சு பழ ஜூஸ் மட்டும் சாப்பிட்ருக்கிறது, சாத்துக்குடி ஜூஸ் மட்டும் சாப்பிட்ருக்கிறது, திராட்சைப்பழ ஜூஸ் மட்டும் சாப்பிட்ருக்கிறது, ஒரு நாள் மட்டும் சாப்பிடாம இருக்கிறது, 2 நாள் சாப்பிடாம இருக்கிறது, 7 நாள் சாப்பிடாம இருக்கிறதுன்னு விரதங்களில் நிறைய வகை இருக்குது. இந்த எல்லா விரதங்களும் ரொம்ப நல்லது. அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி எந்த விரதம் பிடிச்சிருக்கோ அதை அப்பப்போ செய்யுங்க. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த விரதங்கள் செய்கிறதுனால உடலுக்கும் மனதுக்கும் ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மேலே சொல்லி இப்போ நான் சொன்ன விரதங்களை விட திரை விரதமே மிக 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 சிறந்தது. திரை விரதம் அப்படின்னா என்னென்னா, 24 மணி நேரமும் செல்ஃபோனையோ டிவியோ கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ பார்க்காம இருக்கிறதுக்கு பேர் தான் திரை விரதம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த செல்ஃபோன் டிவி மீடியாவுக்கு அடிமையாக இருக்கிறோம். இதுலேருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். 24 மணி நேரமும் அதை பார்த்துட்டே இருக்கிறனால மனதிலும் உடலும் குப்பை அதிகமாகுது. அதனால் ஒரு முடிவு பண்ணுங்க, 24 மணி நேரத்துக்கு நான் வந்து cellphone, WhatsApp, Facebook, email, Twitter, Telegram, TV, laptop, internet, Google, WiFi, YouTube இதை எதையுமே பயன்படுத்த மாட்டேன், பார்க்க மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்துட்டு 24 மணி நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தீங்கன்னா இதுக்கு பேர் திரை விரதம், ஸ்க்ரீன் ஃபாஸ்டிங். அப்போ தான் உடம்பில் இருக்கிற மனதில் இருக்கிற கழிவுகள்லாம் வெளியே போகும். உடம்புல மனதில் கழிவுகள் இருக்குது, சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இது வெளியே போகணுன்னா திரை விரதம் இருந்தால் மட்டும்தான் போகும். எனவே இன்று முதல் ஒரு முடிவெடுங்க. வாரத்தில் ஒரு நாள் 24 மணி நேரமும் நான் வந்து ஸ்க்ரீனை பார்க்க மாட்டேன் அப்படின்னு உங்கள் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஆஃபீஸில் எல்லாம் சொல்லிடுங்க. குறிப்பிட்ட ஒரு நாளில் நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டிங்கன்னா அவங்க அந்த டைமில் ஃபோன் பண்ணி உங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டாங்க.
ஒரு முடிவு எடுங்க. வாரத்தில் 24 மணி நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் நான் வந்து ஸ்க்ரீன் பார்க்க மாட்டேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா தான் நான் யார், நல்லது என்ன, கெட்டது என்ன, நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், எங்கே இருக்கிறோம், இனி என்ன செய்யணும், இதெல்லாம் புரியுங்க. இனிமேல் யாராவது என்கிட்ட வந்து எனக்கு நோய் இருக்குது வைத்தியம் சொல்லுங்கள், மனக்குழப்பம் இருக்குது அதுக்கு தீர்வு சொல்லுங்கன்னு சொன்னால் நான் சொல்ல மாட்டேங்க. முதல் முதல்ல ஒரு கோரிக்கை வைப்பேன். 24 மணி நேரம் வாரத்துக்கு ஒரு முறை இந்த திரை விரதம் இருக்க தயாரா? இது இருந்தால் மட்டும்தான் குணமாகும், அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது நோய்களுக்கும் மனக்குழப்பத்துக்கும் பல்வேறு மாதிரி வழிமுறைகளை, வித்தைகளை, வைத்தியங்களை நம்ம சொல்லி கொடுத்து எல்லோரும் ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் ஏன் அது அவ்வளோ சீக்கிரம் குணமாக மாட்டேங்குதுன்னா, இந்த திரை என்ன பண்ணுது, உங்களை மேலும் மேலும் நோயாளியாக்கிட்டு இருக்கு, மனசை குழப்பம் பண்ணிகிட்ருக்கு. அதனால் எந்த வியாதியாக இருந்தாலும் எந்த மனக்குழப்பமாக இருந்தாலும் இனிமேல் முதல் வைத்தியமே திரை விரதம் தான். இந்த திரை விரதம் இருக்காத வரைக்கும் நோயை குணப்படுத்த முடியாதுங்க, மனசை ஒழுங்காக வச்சுக்க முடியாதுங்க. அதனால் புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி ஒரு முடிவெடுங்க. வாரம் ஒரு முறை 24 மணி நேரமும் நான் திரையை பார்க்க மாட்டேன். திரை விரதம் இருங்கள். உங்கள் உடலிலும் மனதிலும் குப்பைகளை அகற்றி ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழுங்கள். இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர். மன்னார்குடியில் ஹீலர் பாஸ்கர் ஆகிய எனது ஒரு நாள் நிகழ்ச்சி நடக்குது. டிசம்பர் 1ஆம் தேதி 2019 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை 5 டாபிக் பேச போகிறேன். உடல் நலம், மனநலம், குடும்ப நலம், கல்வி நலம், சுயசார்பு வாழ்க்கை, பயோ என்சைம். மேலும் விவரங்களுக்கு 8508887778. வாங்க, பழகலாம். இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர். வாழ்க வளமுடன்.